ஐம்புலன்களை அடக்கி வென்றவர். ஐந்திரியம் ஐம்புலன்கள், தீரம் என்பது வெல்வது என்று பொருளாகிறது. எனவே ஐம்புலனடக்கம் கொண்ட புத்தர் ஐந்திரர் எனப்பட்டார். புத்தரை வழிகொண்டு புலனடக்கம் கொண்டு வாழ்ந்த பூர்வ பௌத்தர்களே, அதாவது தலித்களே இந்திரர்கள் எனப்பட்டனர். இந்திரர்கள் அதாவது தலித்கள் வாழ்ந்த தேசமே இந்திர தேசம் என்றும் பின்னாளில் இந்திய தேசம் என்றும் கூறப்பட்டது. துவக்க காலத்தில் போகி பொங்கல் விழா இந்திர விழா என்றே அழைக்கப்பட்டது. இதன் காரணமாகத்தான் துவக்க காலத்தில் போகி பொங்கல் விழா இந்திர விழா என்றே அழைக்கப்பட்டது. எனவே புத்தரின் பரிநிர்வாண நாளை போகி பண்டிகை என்று சொல்வதில் பிழையில்லை. போதி பண்டிகை. போதி என்றால் ஞானம் என்று அர்த்தம். அரச மரத்தின் கீழ் அமர்ந்து தூய்மையான மனதுடன் தியானித்த புத்தர் போதியை, அதாவது ஞானத்தை அடைந்தார். எனவே அம்மரம் போதி மரம் என்று அழைக்கப்பட்டது. இதன் மூலம் புத்தரின் அடையாளமாக போதி எனும் சொல் ஆனது. போதியர், போதி மாதவன், போதி தருமன், போதி ராஜன் என்றெல்லாம் புத்தர் அழைக்கப்பட்டார். அதன் அடிப்படையில் புத்தரின் பரிநிர்வாண நாளான மார்கழி கடைசி நாள் போதி நாளாக போதி பண்டிகையாக குறிப்பிடப்படுகிறது. எனவே போதி பண்டிகை என்று அழைப்பதிலும் குற்றமில்லை. சங்கராந்தி திருநாள் என்றால் என்ன? போகி பண்டிகை சங்கராந்தி நாளென்றும் கொண்டாடப்படுகிறது. பௌத்த மும்மணிகளாக இருப்பவைகள் புத்தம், தம்மம், சங்கம். புத்தம் என்றால் ஞானம், அதாவது அறிவு. தம்மம் என்றால் ஞானத்தினால் கண்டுணர்ந்த உண்மைகள். சங்கம் என்றால் ஞானத்தினால் கண்டுணர்ந்த உண்மைகளை மக்களுக்கு போதித்து வழிநடத்தும் இயக்கம். அச்சங்கத்தின் முதல் தலைமை முனிவர், அதாவது முனிவர் என்றால் தலைவர். அச்சங்கத்தின் முதல் தலைமை முனிவர் புத்தர். எனவே புத்தர் அறவர், அறர், அறவோர், அறவாழி என்றெல்லாம் அழைக்கப்பட்டார். மேலும் சங்கத்தின் அறர், சங்கத்தின் அறவோர் போன்ற பெயர்களாலும் அழைக்கப்பட்டார். இது பிறகு சங்கரர் என்றாகிற ரகரம் ரகரமாக சங்கரர் என்றானது. சங்கரர் எனும் புத்தர் மறைந்த அந்தி நாளை சங்கராந்தி நாளென்றும் அழைப்பதில் குற்றமில்லை. மேலும் தீபமேற்றி வணங்குவதால் தீப சாந்தி என்றும் போகி அழைக்கப்படுகிறது. சங்கராந்தி போதி பண்டிகையை தொடர்ந்து கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகை வெறும் அறுவடை பண்டிகைதானா? அப்படி இருப்பின் புத்தரின் இறப்பு நாளை தொடர்ந்து வர வேண்டிய காரணம் என்ன? பொங்கல் அறுவடையை கொண்டாடுகிறது என்பதும் உண்மைதான். ஆனால் அதுவும் பௌத்த பண்டிகைதான் என்பதும் உண்மை. சூரிய பொங்கல் சங்கராந்தி போகி பண்டிகையின் மறுநாள், அதாவது தை முதல் நாள் கொண்டாடப்படும் பண்டிகை சூரிய பொங்கல். உழவு தொழிலுக்கு பெருந்துணையாக இருப்பது சூரியன். எனவே அதனை வணங்கும் விதமாக சூரிய பொங்கல் கொண்டாடப்படுவதாக சொல்லப்படுகிறது.